Hi friends, I am Dharani, physiotherapist from Salem. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, விட்டமின் டியோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விட்டமின் டி நம்ம பாடியில் என்ன முக்கியமான ஒர்க் பண்ணுது அப்படின்னா, கால்சியத்தையும் பாஸ்பரஸையும் நம்ம பாடியில் உறிஞ்சி அதை வந்து பிளட் ஸ்ட்ரீம் வழியாக எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுறது தான் இதோட ஒர்க். விட்டமின் டியோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து அதிகப்படுத்துறதுக்கும், பிரெயின் செல் ஆக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. இது வந்து நார்மலாக நம்ம உடம்புல எவ்வளோ ரேஞ்ச் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40லேருந்து 60 நேனோகிராம் பர் மில்லி லிட்டர் வந்து இருக்கணும். நம்ம வேர்ல்டில் எண்டோக்ரைன் சொசைட்டி குறிப்பிட்ட அளவுகள். இது வந்து குறைஞ்சா என்னாகும், அதிகமானால் என்னாகும் அப்படிங்கிறத பார்ப்போம். விட்டமின் டி வந்து குறையுது அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம், எலும்பும் தசைகளும் வலிக்க ஆரம்பிக்கும், டிப்ரெஷனாக இருக்கும், எங்கேயாவது ஏதாவது காயம் பட்டுடுச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக ஆறாது, பேக் பெயின் இருக்கும், ஸ்கின் வந்து டார்க் ஆகிடும். ரொம்ப லோவாக ஆரம்பிச்சது அப்படின்னா போன் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் நிறையா இருக்குது. இது வந்து நம்ம விட்டமின் டியை எப்படி அதிகப்படுத்தலாம் குறைஞ்சதை அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மூணு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சன்லைட்டு, செகண்ட் வந்து டயட்டு, தேர்டு வந்து சப்ளிமெண்ட்டு. சன்லைட்டில் நீங்கள் எந்த டைம் நிற்கலாம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, morning 5 to 9, evening 3 to 6. இந்த டயத்தில் வந்து சன் எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப நம்ம ஸ்கின் வந்து வெளியில் தெரியிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து விட்டமின் டி வந்து யூவி ரேஸ்லேருந்து கிடைக்கும். ஃபுட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா salmon fish, egg, mushroom, orange juice, அப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளான பால், தயிர், சீஸு, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு விட்டமின் டி வந்து நிறைய கிடைக்கும். விட்டமின் டி அதிகமானால் என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பசி எடுக்காது, கிட்னியில் வந்து ஸ்டோன் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது, ஹார்ட் பீட் வந்து இர்ரெகுலராக இருக்கும், அடிக்கடி வாமிட்டிங், நாசியாங்கிற சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து விட்டமின் டி நம்ம உடம்புல எதனால் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறதால தான் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதை குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வாட்டர் இன்டேக் நிறைய எடுத்துக்கணும், இன்டோர் கேம்ஸ் விளையாடலாம், விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸை ஸ்டாப் பண்ணிடலாம். இது மூணு பண்ணாலே விட்டமின் டியோட லெவல் வந்து நம்ம பாடியிலேருந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.